வணக்கம். I am Doctor Hemalatha, Medical Superintendent of Periyar Government Hospital. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து முன்பு புறநகர் பெரியார் அரசு மருத்துவமனையாக இருந்தது. புறநகர்னா பெரிஃபரல் ஹாஸ்பிட்டலாக இருந்தது, 100 படுக்கையோட. இதை அப்படியே 300ஆக மாற்றி, 300லேருந்து 860ஆக மாற்றி, இன்றைக்கு வந்து இதுக்கு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புதிய பேரோட்டு பெரியார் அரசு மருத்துவமனையாக பல்வேறு கட்டமைப்போட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வசதிகளோட இந்த மருத்துவமனை திகழ்கிறது. இந்த மருத்துவமனை பின்னர் RTPCR, 4 உயர் ரக நவீன தேட்டர்கள் மற்றும் லேபு, சிடி சென்டர் போன்ற பல்வேறுபட்ட மருத்துவமனை கல்லூரிக்கு நிகரான வசதிகளை கொண்டு வந்தாங்க. எம்ஆர்ஐ யூஸ்வலாக மெடிக்கல் காலேஜில் தாங்க இருக்கும் எம்ஆர்ஐ. பட் மருத்துவக் கல்லூரி அல்லாத மருத்துவமனையாகிய நம் மருத்துவமனையில் ஒரு எம்ஆர்ஐ இருக்குது. இந்த மருத்துவமனை பின்னர் RTPCR, 4 உயர் ரக நவீன தேட்டர்கள் மற்றும் லேபு, சிடி சென்டர் போன்ற பல்வேறுபட்ட மருத்துவமனை கல்லூரிக்கு நிகரான வசதிகளை கொண்டு வந்தாங்க. திட்டம், நம்மை காக்கும் 48 போன்ற நம்முடைய அரசாங்க திட்டங்கள் அனைத்தும் நம்முடைய மருத்துவமனையில் செயல்பட்டு கொண்டு வருகிறது.